புத்தக பிரியர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நந்திபுரத்து நாயகனின் பத்தாம் பகுதி தொடர்கிறது. எழுதியவர் டி கே ரவீந்திரன், வாசிப்பவர் எம் வேதநாயகி. தேரோட்டியின் சாகசம். மல்லைக்குச் சென்றால் அங்கோர் அதிசயம் காத்திருக்கும். மன்னர் உரைத்ததாக உதயச்சந்திரன் உதிர்த்த வார்த்தைகள் ரேவாதேவியின் நெஞ்சம் முழுவதும் நிறைந்து பாடாய்படுத்தியது. மாமல்லபுரம் பல்லவ பேரரசின் கம்பீரம் நிறைந்த கலையழகு மிளிரும் துறைமுக நகரம். பரதக்கண்டம் முழுவதும் அந்த பெயர் மிக பிரசித்தம். ராஷ்டிரகூடத்திலும் வணிக பெருமக்கள் அந்நகரை பற்றி சொல்ல கேட்டிருக்கிறேன். காஞ்சியே கலையெழில் மிக்க நகர்தானே. அழகொளிரும் ஆலயங்களின் அமைவிடமல்லவா காஞ்சி. அத்தகு காஞ்சி நகரையே நான் இதுவரை சரிவர கண்டதில்லையே. அதற்குள் மல்லை சென்று கலையெழில் நுகர்வது வியப்பல்லவா? ஆம், வியப்புதான். ஆனால் யார் அதற்கு வழிவகுத்தது? இந்த தேசத்தின் அதிபதி, என் உள்ளம் கவர்ந்த நாயகன் நந்திவர்ம பல்லவன். அவரிட்ட கட்டளையை மீற முடியுமா? அகன்ற சாலையின் இருமருங்கும் அடர்த்தியாக படர்ந்து பந்தலாக காட்சியளிக்கும் உயர்ந்த விருட்சங்களின் நிழல் சூரிய கதிரை மறைத்து குளுமை பொழிந்தது. மரங்களில் தாவி விளையாடும் மந்திகளின் கீச்சு குரலும் மரக்கிளையில் அமர்ந்து கனிகளை சுவைக்கும் அணில்களின் உற்சாகமும் வழிநெடுக காண முடிந்தது. காஞ்சியிலிருந்து மாமல்லபுரம் செல்லும் அந்த சாலையில் அமைந்த சுங்கத்தீர்வை வசூல் மையத்தை கடந்ததும் கேசரிவர்மர் மட்டும் பயணிக்கும் அந்த அழகிய வேலைப்பாடமைந்த சிறு தேர் புரவிகளின் உற்சாக இழுவையில் சிட்டாய் பறந்தது. அந்த தேருடன் பாதுகாப்புக்காக பயணித்த குதிரை வீரர்கள் தங்கள் புரவிகளை விரட்டி கொண்டிருந்தனர். மற்றொரு தேரில் ராஷ்டிரகூடத்து தூதுவர் குலாம் பயணிக்க அவர்களுக்கு ஆதரவாக படைவீரர்கள் சூழ்ந்து சென்றனர். இந்த இரு தேர்களையும் வீரர்களையும் பின்தொடர்ந்து பல்லவத்தின் உபதளபதி வீரமல்லர் ஒரு சிறு படையுடன் பயணித்தார். இரண்டு தேர்களுக்கும் இடையே வினாடிக்கு வினாடி இடைவெளி அதிகரித்தவாறு இருக்க, முன்னால் சென்ற தேர் நேரான பாதையிலிருந்து விலகி ஒரு குறுகிய சாலையில் விரைந்து செல்லத் தொடங்கியது. திடீரென்று வயல்வெளியை ஒட்டிய சாலையில் தேர் செல்வது போன்ற உணர்வை தூண்டவே கேசரிவர்மர் தேரின் திரையை திரைச்சீலையை விலக்கி பார்த்து அதை உறுதி செய்து கொண்டார். பச்சை பசேலென்று விரிந்து கிடக்கும் வயல்வெளிகளில் தவழ்ந்து அவற்றின் நறுமணத்தை நாசிக்குள் நுழையவிட்ட இளங்காற்றின் இதமான வருடலை அனுபவித்த கேசரிவர்மனின் நினைவுகள் பொறிதட்டியது போல் சட்டென திரைச்சீலையை விலக்கி வெளியே பார்த்தது. கண்ணுக்கெட்டிய தூரம் வரை வேறு எவரையும் பார்க்க முடியவில்லை. தான் பயணிக்கும் தேரும் பாதுகாப்பாக வரும் இரண்டு வீரர்களும் தவிர ஏனையோர் எவரும் கண்ணில் படவில்லை. எங்கே அவர்கள்? பின்னால் தொலைதூரத்தில் வருவதற்கான அரவமோ புழுதிப்படலமோ தென்படாத நிலை கேசரிவர்மரை பெருங்கவலையில் ஆழ்த்தியது. தேரை ஓட்டிக் கொண்டிருந்த தேரோட்டி கனத்த சரீரத்தில் உச்சஸ்தாதியில் பாடியவாறே தனது பணியில் கவனமாக இருந்தான். குதிரைகளின் குளம்போசையை மீறி அவன் பாடும் கிராமிய பாடல் காதுகளை குடைந்து சென்றது. மாமல்லன் நாட்டினிலே மங்கை உனக்கு எதுக்கு மாற்று உருவமடி அஞ்சுகம், இது மவராசன் நாடு அடி அஞ்சுகம், நந்தி மவராசன் நாடடி அஞ்சுகம், மாற்று உருவத்திலே மங்கை நீ வந்தாலும் மாமன் அறியேனு அஞ்சுகம், அவன் மனசு அறியுமடி அஞ்சுகம், இந்த மனசு அறியுமடி அஞ்சுகம், தந்தான தானன தந்தானனா தந்தான தானனன தந்தானனாம். வயல்வெளியில் நாற்று பறிப்பவர்கள் தேரோட்டியின் பாடலில் ஈர்க்கப்பட்டு பின்பாட்டு பாடி உற்சாகமூட்டினர். குரல் கனத்திருந்த போதும் பாடலின் ராகமும் லயமும் கேசரிவர்மனான ரவா ரேவாதேவியின் மனதை ஈர்த்தது. தனது பரிவாரங்களை காணவில்லையே என்ற அச்சத்தையும் தாண்டி அந்த பாடலின் அழகில் சொக்கித்தான் போனாள் இளவரசி. சில காலமாகவே தமிழை கற்க தொடங்கியிருந்ததால் பாடல் வரிகளின் பொருள் ஓரளவு புரியக்கூடியதாகவே இருக்க, இது எனக்காகவே இசைக்கப்பட்டதோ என்ற ஐயம் அவளை சற்று சிந்திக்கத் தூண்டியது. சே, அப்படி ஏதும் இருக்காது. இது இங்கு வழங்கி வரும் நாடோடி பாடலாக இருக்க வேண்டும். அதுவும் அன்றி தான் யாரென்றே உண்மை இதுவரை எவரும் அறியாத போது தன்னை பற்றி பாட என்ன வாய்ப்பு உள்ளது? அதுவும் ஒரு சாதாரண தேரோட்டி பாட்டிசைத்து வியப்பூட்டுவது எப்படி சாத்தியம்? பாடல் அந்த நான்கு வரிகளை தாண்டி மேலே செல்லவில்லை. திரும்ப திரும்ப பாடிய வரிகளையே பாடி பாடி சற்று எரிச்சல் மூட்டும் செயலாகவே அமைந்தது தேரோட்டியின் நடவடிக்கை. இதுவரை இனித்த பாடல் இப்போது எரிச்சலை மூட்டவே மறுபடியும் தனது பரிவாரங்களை காணவில்லையே என்கிற அச்சம் அவளை துளைக்கத் தொடங்கியது. மறுபடியும் திரையை விலக்கி பார்த்தவர்களுக்கு மேலும் அதிர்ச்சி. வயல் வரப்பு பகுதியிலிருந்து மேலேறி சற்றே அடர்ந்த காட்டுப் பகுதிக்குள் தேர் சென்று கொண்டிருந்தது. சே, மல்லைக்கு புறப்பட்டது தவறாகிவிட்டதோ? தளபதியின் பேச்சில் கபடம் இருக்க நியாயமில்லை. பிறகு எப்படி தவறு நேர்ந்தது? இந்த தேரோட்டி நல்லவனோ வஞ்சகனோ அதை யார் அறிவார்? இரண்டு குதிரை வீரர்களை தவிர தனது பாதுகாப்புக்கு எவரும் உடனில்லை. பகலானாலும் காட்டுப்பகுதியின் சூழல் மனதை அரித்து பயத்தை அதிகரிக்கச் செய்தது. ஒருவேளை இந்த தேரோட்டி தம்மை எங்கேனும் கடத்திச் செல்கிறானோ? இவன் வேற்று நாட்டு ஒற்றனாக இருக்கக்கூடுமோ? பெண்ணென்று அறிந்து யாருக்கேனும் வேண்டி சிறையெடுத்துச் செல்லும் கயவனோ இவன்? இனி பொறுப்பதற்கில்லை என்று உணர்ந்தவளாய் முடிந்தவரை பலத்த குரலில் தேரோட்டியை அழைத்து பார்த்தாள். ஐயா சாரதி, உம்மைத்தான். ஐயா சாரதி. தேரோட்டி அசைந்து கொடுப்பதாக தெரியவில்லை. புறவைகளின் குளம்போசை உருவாக்கும் தாளலயத்துக்கு ஏற்ப அவனது கனத்த சரீரம் அந்த நான்கு வரி பாடலை நீட்டியும் குறுக்கியும் வசதிக்கேற்ப பாடிக்கொண்டிருந்தது. பொறுமை எல்லை மீறவே தனக்கும் தேரோட்டிக்கும் இடையிலான திரைச்சீலையை விலக்கி அழைத்து பார்த்தாள். அப்போதும் தேரோட்டி அசைந்து கொடுக்கவில்லை. அவள் உதடுகள் துடித்தன. கண்கள் சிவந்து சினம் கொப்பளித்தது. கை உறைவாளை பிடித்த பிடித்து கொண்டது. இவன் என்ன செவிடனா? இல்லை வேண்டுமென்றே நடித்து நம்மை ஏமாற்றுகிறானா? நடைபெறும் தவறுகளுக்கெல்லாம் இவன்தான் காரணமாக இருக்க வேண்டும். இனியும் இவனை போகவிட்டால் நாம் முழுமையான ஆபத்தில் சிக்கிவிடுவோம். மாமல்லன் நாட்டினிலே மங்கை உனக்கெதுக்கு மாற்று உருவமடி அஞ்சுகம். தேரோட்டியின் பாடல் நிற்கவில்லை. உற்சாகம் கரைபுரண்டு ஓடும் அவனது நடவடிக்கை ரேவாதேவியை ஆத்திரத்தில் மூழ்கடிக்கவே அவள் ஆவேசமாக தேரோட்டியின் கழுத்தை சுற்றி போட்டிருந்த மேலங் மேலங்கியை பிடித்து இழுத்தாள். சட்டென புரவிகளின் வேகத்தை குறைத்து சாலை ஓரத்தில் தேரை நிறுத்திய தேரோட்டி இளவரசியை பணிவுடன் திரும்பி பார்த்தான். சற்றே கோணிய உதடும் இருண்ட முகமும் அவனை ஓர் அரூபியாக காட்டியது. இருட்டில் இவனை காண்பதே அரிது போலும் என நினைத்தவள் சினத்தை மறைக்காமல், ஏனையா உமக்கென்ன காது செவிடா? எத்தனை முறை நான் அழைப்பது என்றாள். இன்னும் நான்கு காதங்கள் தான் ஐயா, நொடியில் சென்றுவிடலாம்.
தேரோட்டியின் பதில் அவனது செவிட்டுத் தன்மையை நன்கு வெளிச்சம் போட்டுக் காட்டியது. சரிதான், இவனிடம் நாம் விஷயங்களை கேட்டுத் தெரிவதற்குள் விடிந்துவிடும். ரேவாதேவியின் முகத்தில் எள்ளும் கொள்ளும் வெடித்தன. இவனை கேட்காமல் வேறு யாரை கேட்பது? அருகில் தொடர்ந்து வந்து கொண்டிருந்த படைவீரர் இருவரையும் இப்போது பார்க்க முடியவில்லை. அவர்களும் எப்படி மாயமாகிப் போனார்கள்? இன்று சரியான வில்லங்கத்தில் மாட்டிக்கொண்டோம். அனைத்துக்கும் அந்த தளபதிதான் காரணம். எங்கும் செல்ல வேண்டாமென ஓய்வெடுக்க துணிந்த தம்மையும் குழுவினரையும் இப்படி ஆபத்தில் தள்ளிவிட்டாரே. ஒருவேளை தான் மட்டும்தான் ஆபத்தில் மாட்டியிருப்போமோ? ஏற்கனவே அந்த தேசத்தில் எதிரிகளின் நடமாட்டம் சற்று அதிகமென தந்தை எச்சரித்திருந்தது நினைவுக்கு வந்தது. அவரது வார்த்தையை மீறி வாய்த்துடுக்குடன் புறப்பட்டு வந்து வீணாக ஆபத்தில் மாட்டிக்கொண்டோமோ? எதை கேட்பதானாலும் இவனிடம்தான் கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற நிலையில் காலங்கடத்த விரும்பாமல் அவனது காதருகே குனிந்து பலத்த குரலில் கேட்டாள். என்னுடன் வந்தவர்கள் எல்லாம் எங்கே? படைவீரர்கள் என்ன ஆனார்கள்? யார் நீ? பல்லவ நாட்டு பிரஜையா, வேற்று நாட்டவனா? அவள் கேட்ட கேள்விகள் ஏதும் அவனுள் மாற்றம் வந் வருத்தாது போல பணிவுடன் கைகளை கட்டியவாறு கூறினான். உங்களை விட்டு போக மாட்டேனுங்க. கடைசி வரை துணையா வந்து கூட்டிக்கிட்டு போவேனுங்க. அடப்பாவமே, என் விதியை என்னவென்று சொல்வது? ஆள் அரவமே அற்ற இந்த கானக பகுதியில் இந்த இடி இடித்தாலும் தெரியாத செவிட்டு தேரோட்டியுடன் என்னை விட்டு விட்டாயே. இறைவா, நான் மல்லைக்குத்தான் செல்கிறேனா, மற்றவர்களை பார்ப்பேனா என ஏதும் அறிய முடியவில்லையே. இந்த இக்கட்டிலிருந்து மீள எனக்கொரு வழி காட்ட மாட்டாயா இறைவா? சினத்தை மீறி அவளுள் வேதனை தீ மூண்டு எரிந்தது. அவளின் முகபாவங்கள தேரோட்டியை சற்று உளைத்தது போல தோன்றியது. அவன் மிகவும் பணிவுடன், தாங்கள் அமருங்கள், தூரம் குறைவுதான், நொடியில் சென்று விடலாம். விரைந்து செல்லத்தான் குறுக்கு சாலையில் தேரோட்டி வந்தேன். ஓஹோ, எல்லாம் உமது வேலைதானா? நேரான பாதையில் செல்லாமல் பாதை மாறி தேரோட்டி மற்றவர்களை தவற விட்டிருக்கிறாய். நீ என்னை மல்லைக்குத்தான் அழைத்துச் செல்கிறாய் என்று என்ன நிச்சயம்? இந்த இடம் வானரம் பகுதி போல் தோன்றுகிறது. ஏதேனும் கொடிய மிருகங்கள் வந்தால்? தேரிலிருந்து சட்டென கீழே இறங்கி சுற்றுமுற்றும் பார்த்து சூழலை யூகிக்க முயன்றாள். அவள் தேரை விட்டு இறங்கியதும் தேரோட்டி சற்று மருட்சியுடன் தானும் கீழே இறங்கி அவள் முன்னே பணிவுடன் நின்று அழைத்தான். ஐயா, வாருங்கள் செல்வோம். மற்றவர்கள் வருமுன் நாம் மல்லையை அடைந்து விடலாம். அவனது வார்த்தைகளை அலட்சியம் செய்தவாறு அவள் சாலையை கூர்ந்து கவனித்தாள். தன்னை தேடி எவரும் பின்தொடர்ந்து வருகின்றனரோ என்ற உந்துதல் அவளை உற்று நோக்கச் செய்தது. யாரும் வரவில்லை. அது சரி, அந்த படைவீரர்கள் இருவர் அருகே பயணித்து வந்தார்களே, அவர்கள் என்ன ஆனார்கள்? அதெப்படி தாமாகவே மறைந்து போனார்கள்? இவனுக்கு தெரியாமல் அவர்கள் காணாமற் போக சாத்தியமில்லை. இதில் ஏதோ சூது மண்டி கிடக்கிறது. நிச்சயம் இவன்தான் இதற்கு சூத்திரதாரி. இவனை உலுக்கி கேட்டால் உண்மை வராமல் போகாது. ஏய், உண்மையை சொல். அந்த வீரர்கள் எங்கே? அவர்களை நீ என்ன செய்தாய்? சினம் கொப்பளிக்கும் அவளது விழிகளும் உறைவாளில் படிந்த கரமும் தேரோட்டியை மருளச் செய்தன. அவன் செய்வதறியாது திகைத்து நின்றான். ஐயா, தாங்கள் இப்படி நான் நான் அவனிடமிருந்து பயத்தால் வார்த்தைகள் கோர்வையாக வெளியேற மறுத்தன. கைகால்கள் நடுங்கியவாறு வெலவெலத்து நின்று பேச தடுமாறினான் தேரோட்டி.
நான் நானேதான். நீ நீயேதான். உளறாமல் கேட்ட கேள்விக்குப் பதில் கூறு. படை வீரர்கள் என்ன ஆனார்கள்? சொல். அவனிடமிருந்து எந்தப் பதிலும் கிடைக்கவில்லை. அரண்டவன் போல வியர்த்து வெடவெடத்து அவளைப் பார்த்தவாறு நின்றானேயொழிய பதிலேதும் பேசவில்லை. இளவரசியின் சினம் எல்லை மீறவே அவள் உறைவாளை உருவி அவன் மார்மீது வைத்தவாறு கேட்டாள். டேய் செவிடா! நீ இப்போது சொல்லப் போகிறாயா, இல்லை என் வாளுக்குப் பலியாகப் போகிறாயா? எங்கே அவர்கள்? சொல். அவள் விடுத்த உரத்த குரலைச் செவிமடுத்து புரவிகள் இரண்டும் கனைத்து தங்கள் மருட்சியை அறிவித்தன. தேரோட்டி தனது பழைய நிலையிலேயே நின்று பரிதாபமாக விழித்தான். அதே நேரம் பக்கவாட்டு வனப்பகுதியில் இருந்து நான்கு குதிரை வீரர்கள் வாயு வேகப் பாய்ச்சலில் அவர்களின் முன்வந்து நின்றனர். நால்வர் கைகளிலும் உருவிய வாட்கள் பளபளத்தன. வந்தவர்களில் ஒருவன் சற்றே மிடுக்குடன் அதிகாரத் தோரணையில் அதட்டிக் கேட்டான். என்ன இங்கே பிரச்சனை? யார் நீங்கள்? வந்தவர்கள் தனக்கு உதவக்கூடியவர்களா அல்லது இன்னும் தொல்லையில் ஆழ்த்துபவர்களா என்று உணர முடியாமல் கேள்வி கேட்டவனையும் ஏனையோரையும் மேலும் கீழுமாக ஆய்ந்தாள் ரேவாதேவி. தேரோட்டி இன்னமும் அதிகமாக நடுங்கியவாறு மருட்சியை கண்களில் தேக்கியவாறு பணிந்து நின்றான். கேட்டது புரியவில்லை. யார் நீங்கள்? குதிரை வீரனின் அதட்டல் குரல் மீண்டும் ஒலித்தது. கேட்டது புரிகிறது. ஆனால் கேட்பவர் யாரென்றுதான் புரியவில்லை. அது அவசியமற்றது. நீர் யார்? அதைச் சொல்லும் முதலில். பார்த்தால் வடபுலம் போலத் தோன்றுகிறதே? ஆம், வடபுலந்தான். நானோர் ராஷ்டிரகூட பிரஜை. மல்லையைக் காண பரிவாரங்களுடன் புறப்பட்டேன். வழி தனி வழியில் தனிமைப்படுத்தப்பட்டுள்ளேன். என்னுடன் வந்த எனது பரிவாரங்களையோ பல்லவ படை வீரர்களையோ காணவில்லை. அதுதான் இந்த தேரோட்டியை விசாரித்துக் கொண்டிருக்கிறேன். இளவரசியின் வார்த்தைகள் வந்தவர்களுக்கு பெருத்த மகிழ்வை தந்தது போல தோன்றியது. அவர்கள் நால்வரும் அட்டகாசமாக சிரித்துக்கொண்டே தேரோட்டியையும் இளவரசியையும் புரவியில் இருந்தவாறே வலம் வந்தனர். இரண்டு மூன்று முறை தங்களையே சுற்றி வரும் அவர்களின் போக்கு ரேவாதேவிக்கு எச்சரிக்கையை மூட்டியது. அடடா, வசமாக எதிரிகளிடம் மாட்டிக் கொண்டது போல தெரிகிறதே. எனது கைவாள் இந்த நால்வரையும் விரட்ட உதவுமா? கரடு முரடான இந்த கரங்களை வெற்றி கொள்வேனா? அவள் வாளை சற்று பலமாக இறுக்கிப் பிடித்து வந்தவர்களை நோக்கி கர்ஜனை செய்தாள். எச்சரிக்கை! என்னை நெருங்கினால் உயிர் உங்களுக்கு சொந்தமில்லை. சென்று விடுங்கள். உரத்த குரலில் அவள் கர்ஜனை புரிந்த போதும் அந்த குரல் ஒரு சிறுவனின் கீச்சுக் குரல் போலவே எதிரொலிக்க வந்தவர்களுக்கு அவளோர் கேலி பொருள் போல தோன்றினாள். பாவம், ராஷ்டிரகூடத்தில் உன் போன்ற இரண்டும் கெட்டான்தான் தூதுவர்களோ? பேசாமல் வாளை கீழே போட்டுவிட்டு இந்த குதிரையில் ஏறிக்கொள். உன்னைத்தான் அழைத்து வர உத்தரவு. காலங்கடத்தாமல் வந்துவிடு. மறுபடியும் சொல்கிறேன், திரும்பி செல்வதுதான் உங்களுக்கு நல்லது. வீணாக என் வாளுக்கு இரையாக வேண்டாம். அடடா, அடங்க மாட்டாயா நீ? நண்பர்களே, இவன் நம்மிடம் வாங்கி கட்டாமல் ஓய மாட்டான். இறங்குங்கள், ஒரு கை பார்த்து விடுவோம். வீரர்கள் நால்வரும் உருவிய வாளுடன் புரவியிலிருந்து கீழே குதித்தனர். தனது நான்கு புறமும் சூழ்ந்தாற்போல் உருவிய வாளுடன் புரவியிலிருந்து குதித்து இறங்கிய அந்த முரட்டு வீரர்களின் மூர்க்கத்தனமான தாக்குதலுக்கு ஈடு கொடுத்து போரிடுவது அத்தனை சுலபமல்ல என்பதனை ஓரிரு வினாடிகளில் இளவரசி ரேவாதேவி புரிந்து கொண்டாள். பெரிதாக அலட்டிக் கொள்ளாமல் முன் நிற்பது ஒரு சிறுவன் தானே எனும் மிதப்பில் வாட்களை மிகவும் லாவகமாக சுழற்றிக் கொண்டிருந்த அந்த முரட்டு வீரர்களுக்கு சிறுவன் சாமானியன் அல்ல என்பது போக போக புரிந்தது.
நால்வரையும் எதிர்த்து அவர்கள் தன்னை நெருங்க விடாமல் சுழன்று சுழன்று வாளை வீசி தடுத்தாட்கொள்ளும் இளவரசியின் அனாயாசமான போர் முறையை வைத்த கண் வாங்காமல் பார்த்தபடி சற்றே ஒதுங்கி நின்றான் தேரோட்டி. நால்வராக இருப்பதால்தான் இவனை சமாளிக்க முடிகிறது. தனித்து அகப்பட்டால் பந்தாடி விடுவான் என்ற எச்சரிக்கை முகிழ்த்ததும் முரட்டு வீரர்களின் தாக்குதல் மூர்க்கத்தனமாகியது. நேரம் செல்லச் செல்ல எதிரிகளின் கை வலுப்பெறுவதும் தான் வலுவிழப்பதும் ரேவாதேவிக்கு தன்னம்பிக்கை இழக்க வழிவகுத்தது. அவள் தாக்கு பிடிக்க முடியாமல் தடுமாறுவதை உணர்ந்த எதிரிகள் மேலும் மும்முரமாக தங்கள் தாக்குதலை தொடர்ந்தனர். அந்த நிலை அதிக நேரம் நீடிக்கவில்லை. எதிரிகளில் ஒருவனின் வாள்வீச்சுக்கு அவள் வாள் கை நழுவி உயரப் பறந்து வீழ்ந்து நிலம் பதித்தது. நிராயுதபாணியாக நிற்கும் அவளை அந்த நான்கு முரட்டு வீரர்களும் கேலிச் சிரிப்புடன் நெருங்கி வந்தனர். என்ன வடபுலத்தானே, வாள் வீசி எங்களை விரட்ட முடியுமென்று நினைத்தாயோ? பொடியன், நீயெல்லாம் எங்களை வெல்வதென்றால் நாங்கள் வாள் பிடிப்பது கேவலம். உம் புறப்படு. நந்திவர்மரை மணக்கத் துடிக்கும் உனது இளவரசிக்கு உன்மூலம்தான் புத்தி புகட்ட வேண்டுமாம். வா, வந்து அவற்றை தெரிந்து கொள். யார் நீங்கள்? பல்லவத்தின் பகைவர்களா? வா, வந்து தெரிந்து கொள், பகைவரா பாதுகாவலர்களா என்று. அவளை நெருங்கி கைப்பிடித்து இழுக்க ஒருவன் துணிய அவள் விலகி ஓட எட்டிப் பிடிக்க நினைத்த மற்றொருவனின் கை அவளது தலைப்பாகையில் பட்டு இழுக்க தலைப்பாகை அவன் கைக்குள் நழுவ பாவை கூந்தல் அவிழ பெண்மை எனும் உண்மை முன் வந்து நின்றது. அதுவரை ஒரு சிறுவனிடம் பேசிக் கொண்டிருப்பதாக கருதியவர்களின் கண்கள் தலையவிழ்ந்த கோலத்தில் அவளை கண்டதும் ஆணல்ல பெண் என புரிந்து கொண்டு வியப்புடன் உற்சாகமாக நெருங்கினார்கள். தனது பலவீனம் வெட்ட வெளிச்சமானதை பகைவர்கள் அனுகூலமாக்கிக் கொள்வார்கள் என புரிந்ததும் அச்சம் அவளை ஆட்கொள்ள செய்வது அறியாமல் மருண்டு மயங்கி சாயவிருந்த அவளை இரும்பு கரம் ஒன்று தாங்கி பிடித்து தேரில் ஏற்றி அமர வைத்தது. அச்சம் ஆட்கொண்ட அவளது கண்கள் வியப்பு மண்டி களிநடம் புரிந்தது. ஆம், மயங்கிச் சாய்ந்தவளை மலரென சுமந்து தேரில் அமர வைத்த அந்த சாமானியனின் கை தேரில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த வாளை உருவியதும் அந்த நால்வரின் முன்னே பாய்ந்து சென்றதும் கண்கொள்ளாக் காட்சியாக திகழ்ந்தது. தேரோட்டியின் கையில் வாள் மின்னக் கண்டதும் எதிரிகளின் கண்கள் ஏளனத்தை உமிழ்ந்தது. சாட்டை பிடிக்கும் கையில் வாள் பிடித்து நீ சாதிக்கப் போகிறாயா என்ற இகழ்ச்சி தொனியுடன் அவனை நெருங்கியவர்களுக்கு அதிக நேரம் தேவைப்படவில்லை தங்களின் முயற்சி வீணாகும் என்பதை உணர்வதற்கு. ஒரு சாதாரண தேரோட்டியின் வாளுக்கு இத்தகு வலிமையா என்று எண்ணி கண் இமைப்பதற்குள் நால்வரில் ஒருவன் சிரமறுத்து நிலம் பதிந்தான். அச்சம் படர்ந்த விழிகளுடன் மூவரும் தங்கள் முழு பலத்தையும் காட்டி போரிட மூவர் இருவராக மாறி முழுவதும் வியர்த்து குளித்தார்கள். ஏறக்குறைய அரை நாழிகை நேரம் நீண்ட இந்த இந்த வாள் வித்தையில் மூன்றாமவனும் வாள் இழந்து நிராயுதபாணியாக நிற்கவே சற்றும் தாமதம் செய்யாமல் நான்காவது எதிரி தனது புரவியில் பாய்ந்தேறி பறக்கலானான். தேரில் இருந்து பிரம்மை பிடித்தாற்போல கீழே இறங்கி நடப்பதையெல்லாம் கண்ணிமைக்காது பார்த்து கொண்டிருந்த ரேவாதேவிக்கு தன்னையே நம்ப முடியாமற் போனது. தன்னை என்ன செய்வாரோ என பயந்து நடுங்கிய நிராயுதபாணி எதிரியை போ என விரட்டிவிட்டு தனது வாளில் படிந்த இரத்தக்கறையை சாலை ஓரத்தில் படர்ந்திருந்த கோரைப்புல்லில் துடைத்து நீக்கிய தேரோட்டி வாளை தேரில் முன்பு இருந்த இடத்தில் செருகியதுடன் கீழே விழுந்து கிடந்த அவளது உடைவாளை எடுத்து ஒப்படைத்துவிட்டு பழைய பணிவு சிறிதும் மாறாமல் சொன்னான். அமருங்கள். இன்னும் கால் நாழிகைப் பொழுதில் நாம் மல்லைக்குப் போய்விடலாம். உங்கள் பரிவாரமும் படைவீரர்களும் அங்கே நமக்காகக் காத்திருப்பார்கள். மகுடி ஓசைக்குக் கட்டுப்பட்ட நாகம் போன்று அவனது நாவசைத்த வார்த்தைகளை உள்வாங்கி யார் இவன் என்ற கேள்விக்குறியுடன் ரேவாதேவி தேரில் ஏறி அமர்ந்தாள். முன்னிருந்த அவநம்பிக்கையும் உதாசீனமும் அகன்று அச்சமும் சினமும் அடங்கிப்போய் ஒரு புதிய நம்பிக்கை துளிர்த்தெழ அவள் தேரில் சற்று சாய்ந்து வெளிக்காற்றை நன்கு உள்ளிழுத்து விட்டாள். இந்த மனிதர் நமக்கு எதிரி அல்ல என்ற எண்ணம் அவளை இயல்பு நிலைக்கு மாற்றியிருந்தது. பாகூர் கலைக்கூடத்துடன் ஒட்டிய விருந்தினர் மாளிகையில் சிவிகையில் பயணித்த களைப்பு தீர கண்ணயர்ந்த போ அப்போதுதான் விழித்தெழுந்தார் பல்லவ பேரரசின் மதியமைச்சர் பல்லவடி அரையனார். சோமயாஜி கலைக்கூடத்தில் பயிற்சியளித்துக் கொண்டிருந்த காரணத்தால் அவரை தொல்லை செய்யாமல் தகவல் மட்டும் அனுப்பிவிட்டு ஓய்வெடுத்துக் கொண்ட அமாத்தியர் தமது அறையிலிருந்து வெளியேறி மாளிகையின் பின்புறத்தில் அமைந்த குளக்கரைக்கு நீராடச் சென்றார். அந்தி சாயும் நேரம். வேகமாக நீராடி முடித்தவர் கலைக்கூடத்தின் முன்பு இருந்த கணநாதனை வணங்கிவிட்டு நெற்றியில் திருநீறும் சாந்தும் துலங்க புதிய ஆடைகளுக்கு மாறி மாளிகை கூடத்துக்கு வந்து சேர ஆச்சாரியார் சோமயாஜியும் அங்கே அவரை காண வருகை புரிந்தார். மகா மந்திரியாருக்கு வாழ்த்துக்கள். உள்ளே நுழையும் போதே வாழ்த்துக்களை கூறியவாறு அமாத்தியருக்கு தனது வருகையை பதிவு செய்த ஆச்சாரியாரை எழுந்து வரவேற்ற பேரமைச்சர், ஆச்சாரியாருக்கு எனது அன்பான வணக்கங்கள் என கூறியவாறே அவரது கைகளை பற்றி கொண்டு மகிழ்வை வெளிப்படுத்தினார். அமருங்கள், அமருங்கள். என்ன, ஏதேனும் முக்கிய விஷயம் இருக்கிறதா? ஏன் இந்த திடீர் விஜயம்? முக்கியமான விஷயம்தான். தாங்கள் அறிந்திருக்கக் கூடுமே ராஜசபையில் நடைபெற்ற நாடகங்கள் பற்றி? ஆம், அறிந்தேன். நந்தியின் பார்வை வடக்கு நோக்கி படர்கிறது. அதை உங்கள் பக்கம் இழுக்க ஏதும் முயற்சிகள் செய்தீர்களா? அவ்வளவு எளிதில் அவன் வழங்கக்கூடியவன் இல்லையே. என்ன ஆச்சு? மற்றவர்களுக்கு வழங்க மாட்டான். ஆனால் எனக்கு? என்னை பொறுத்தவரை அவன் பல்லவத்தின் அரசன் என்பதை விடவும் உரிமை மிக்கவன். அவனது தந்தை கடவேச ஹரிவர்மாவினும் மேலான இடத்தில் வைத்து என்னை பூஜித்து வருபவன். எனக்கும் அப்படித்தான். ஒரு பிள்ளை இல்லையே என்ற குறை நீக்க வந்தவன். அதனால் எங்களிடையே உலவும் பந்தம் அசாதாரணமானது. பன்னிரண்டு வயதி வயதில் கம்போஜம் நீங்கி பல்லவம் வந்தவன். வந்த பிறகு ஒரு முறை கூட அவன் கம்போஜம் சென்றது இல்லை. அவனது தங்கையை இங்கு விட்டு செல்ல ஹரிவர்மா ஒரு முறை வந்து சென்றதுதான். அதன் பின் அவரும் இந்த பக்கம் திரும்பி பார்த்தது இல்லை. அவனும் அவன் தங்கையும் என்னை தந்தையாக பாவித்து வாழ்ந்து வருபவர்கள். அதனால். உம் சொல்லுங்கள். இவையெல்லாம் எனக்கு தெரியாதவையா என்ன? விஷயத்துக்கு வாருங்கள் என்பது போல சோமயாஜி அமைச்சரை பேச தூண்டினார். எனக்கும் தெரியும் நான் கூறியவை அனைத்தும் தங்களுக்கும் தெரிந்தவையே என்று. ஆனாலும் ஏன் கூறுகிறேன் என்றால் எனது சொல்லை ஒருபோதும் நந்திவர்மன் தட்டமாட்டான் என்பதை சுட்டிக்காட்ட. அப்படியானால் நந்தினி தேவியை மணக்க ஒப்புதல் கூறிவிட்டாரா அரசர்? அவ்வாறு வெளிப்படையாக கூறவில்லை. ஆனால் கூறுவான். நாளை நடைபெறும் மந்திராலோசனை கூட்டத்தில் அரசியல் பிரதானிகளின் முன்பு அவன் அதை வெளிப்படுத்துவான்.
ராஷ்டிரகூடத்துக்குத் தனது மறுப்பைத் தெரிவித்து வந்திருக்கும் தூதுவர் பரிவாரங்களை அனுப்பி வைப்பான். இதில் எந்தச் சந்தேகமும் இல்லை. நல்லது. அப்படியானால் நந்தினிக்கு யோகம் அடித்ததென்கிறீர்கள். ஆம், அவள் கொடுத்து வைத்தவள். அறிவும் அழகும் ஒருங்கே அமையப் பெற்ற ஆரணங்கு. நாளைய பல்லவத்தின் பட்ட மகிஷி எனும் பெருமைக்கு உரியவள். அவள் விருப்பம் நிறைவேறும் நாட்கள் இனி வெகு தூரத்தில் இல்லை. மகிழ்ச்சி. தங்கள் கணக்குப்படி உள்நாட்டுக் குழப்பங்கள் இனி சற்று மறையுமல்லவா? நிச்சயமாக. பாண்டியர்களின் பகற்கனவு வெறும் கனவாகவே மாறக்கூடும். மொழியைக் கூறி தமிழ் நிலத்திலிருந்து பல்லவனை விரட்ட நினைக்கும் பேடிகளுக்கு இது பேரிடியாக இருக்கும். பல்லவர்கள் என்பதற்காக நந்திவர்மனும் ஏனையோரும் தமிழை விடுத்து வேற்று மொழியிலா உரையாடுவார்கள்? அரசின் நடைமுறையில் சமஸ்கிருதம் என்பது ஆரம்பம் முதற்கு நாம் கடைப்பிடித்து வரும் நியதி அல்லவா? வடமொழி எதிர்ப்பு தூபம் போடுவதால் இந்த பாண்டியன் சாதிக்க நினைப்பது என்ன? சாமானிய மக்களின் அறிவைத் திருப்பி ஆட்சியைப் பிடிக்கும் கயமைதானே? அதை முளையிலேயே கிள்ளி எறியத்தான் இந்த முயற்சியை மேற்கொள்ளுகிறேன். தங்கள் யோசனை நந்திவர்மனுக்கு புரிந்ததா? ஏன் புரியாமல்? தங்கள் மன்னன் தங்களின் தமிழ்நாட்டு சிற்றரசரின் மகளை ஒரு தமிழ்ப் பெண்ணை மணக்கப் போகிறார் என்ற செய்தி மக்களின் மனமாற்றத்துக்கு வழியமைக்குமல்லவா? நாளைய பல்லவத்தின் வாரிசை தமிழனல்ல என்று தள்ளவும் முடியாது. பல்லவன் என்று பகைக்கவும் முடியாது. மக்களின் மனோசாஸ்திரத்தை புரியாதவனா நந்தி? அவனுக்கு எல்லாம் தெரியும். ராஷ்டிரகூடத்து பெண் மீது அவனுக்கோர் மையல் உண்டு. ஆனால் நாடு என்று வரும்போது சுயதாபங்களை ஒதுக்கிவிட்டுச் செயலாற்றும் கடமை வீரன் அவன். அதனால் அவனை எவரும் குறைகூற முடியாது. முற்றிலும் உண்மை. சரி, இனி அடுத்து என்ன உத்தேசம்? அனைத்தும் கூடி வரும் இந்நேரத்தில் நந்தினி தேவிக்கு சில விஷயங்களை தெளிவுபடுத்தி அவளை தஞ்சைக்கு அனுப்பி வைக்கவும் தங்களை காணவும்தான் நான் இன்று இங்கு வந்தேன். அடடா, தாங்கள் வந்தது நல்லதுதான். ஆனால் உங்கள் நல்லுறவை கேட்க நந்தினி கொடுத்து வைக்கவில்லை. அவள் நேற்றே இங்கிருந்து தஞ்சைக்கு புறப்பட்டு விட்டாள். என்ன, போய்விட்டாளா? ஆம். நான் அவையில் நடைபெற்றவற்றை அவளிடம் விளக்கிக் கொண்டிருந்தேன். நந்தியின் மனது வடபக்கம் சாய்வதையும் குறிப்பிட்டேன். அவள் அதை தடுப்பேன் எனும் சபதத்துடன் வஞ்சினம் கொண்டவளாக இங்கிருந்து வெளியேறிச் சென்றாள். நான் தங்களிடமிருந்து செய்தி வந்த பின்னர் செல்லலாம் என்று தடுத்தும் அவள் கேட்கவில்லை. அடடா, ஏன் இந்த பெண் எடுத்ததுக்கெல்லாம் சினம் கொண்டு நிலைமையை புரியாமல் நடந்து கொள்கிறாள்? ஆம், அதுதான் அவளிடமிருந்து வெளியேற்ற வேண்டிய தீய குணம். ஆத்திரம், அவசரம், ஆணவம் இவை மூன்றும் குடியேறிய நெஞ்சம் பேய்களின் மயமான மயான பூமியாகிவிடும். இங்கேயே சில காலம் அவள் தங்கியிருந்தால் நான் அதை மாற்ற முடியும். ஆனால் மாற்ற வேண்டும். மனம் பேசி முடிவு செய்வதற்குள் அவளுக்குள் அந்த மாற்றம் ஏற்படுதல் அவசியம். நான் அவளை மறுபடியும் இங்கே அனுப்பி வைக்க ஆவணம் செய்கிறேன். சரி, நான் அதிகாலையில் புறப்பட்டுச் சென்று விடுவேன். வேறு சேதி ஏதேனும் இருந்தால் தூதுவனை அனுப்புகிறேன். தாங்கள் சென்று ஓய்வெடுத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வருகிறேன். ஆச்சாரியார் விடைபெற்று எழுந்து சென்றார்.
தஞ்சை அரண்மனையின் மேல்மாடத்தில் நின்றவாறு நகரின் அமைப்பில் தனது பார்வையைச் செலுத்தி தனக்குள்ளேயே பெருமூச்சு விட்டுக் கொண்டார் அரசர் பெரும்பிடுகு முத்தரையர். பல்லவப் பேரரசு உருவான காலந்தொட்டு தஞ்சை அதன் சிற்றரசாக இருந்து வந்திருப்பதோடு உற்ற நண்பனாகவும் நடந்து கொண்டுள்ளது. தஞ்சையின் ஒத்துழைப்பினால்தான் சிம்ம விஷ்ணு பல்லவர் களப்பிரர் ஆதிக்கத்தில் இருந்த சோழ நாட்டை மீட்டு பல்லவத்துடன் இணைக்க முடிந்தது. எப்போதெல்லாம் பல்லவத்துக்கு ஆபத்து வருகிறதோ அப்போதெல்லாம் முன்சென்று உதவும் கடமை உணர்வு தஞ்சைக்கு மட்டுமே உரித்தானது. பரமேஸ்வரவர்மனின் வீர மரணத்துக்குப் பின்பு வாரிசற்றுப் போன பல்லவ சாம்ராஜ்யத்துக்கு கம்போஜ நாட்டிலிருந்து சிம்மவிஷ்ணு பல்லவரின் இளவல் பீமவர்மனின் வம்சாவளியிலிருந்து ஒரு சிறுவனை அழைத்து வந்து பல்லவப் பேரரசனாகப் பட்டம் சூட்ட முன்வந்து உதவியவர் அன்றைய தஞ்சை அரசராக இருந்த காடக முத்தரையர். இன்றைய அரசர் பெரும்பிடுகு முத்தரையரின் மூத்த சகோதரர். அவருக்குப் பிறகு ஆட்சிக்கு வந்த தனது காலத்திலும் தஞ்சையும் காஞ்சியும் இணைபிரியா நட்புச் சூழலில் நலம் பேணி வரும் போக்கு நீடித்து வர, இன்று ஏனோ ஓர் அசாதாரண சூழல் தஞ்சைக்கும் காஞ்சிக்கும் இடையே நிலவுவதை இல்லை என்று மறுத்துக் கூற முடியாமல் தவித்தார் முத்தரையர். பல்லவத்தின் நலம் காக்கப்பட்டால் தஞ்சை தாமாகவே முன்னேறும் எனும் நினைப்போடு ஆட்சி செய்யும் தமக்கு இப்படியோர் இக்கட்டான சூழல் உருவாகுமென்று கனவிலும் நினைத்ததில்லை. இதற்கெல்லாம் காரணமாக அமைவது தான் மேற்கொள்ளும் முடிவுகளா அல்லது தன்னைச் சுற்றியிருப்பவர்கள் தன் மீது திணிக்கும் முடிவுகளா எனத் தெரியாமல் குழம்பி நின்றார் முத்தரையர். பெற்று வளர்த்த தனது ஒரே வாரிசு, செல்லமாக வளர்த்த மகள் அறிவும் ஆற்றலும் நிரம்பிய ஆரணங்கு நந்தினி தேவி தஞ்சையின் இளவரசி எனும் தகுதியிலிருந்து உயரப் பறந்து தனி தரணி போற்றும் காவலன் பல்லவ பல்லவ தேசத்தின் பேரரசர் நந்திவர்ம பல்லவ போத்தரையரின் பட்ட மகிஷியாக மாறும் நிலைமையை வே வேண்டாம் என்று ஒதுக்கித் தள்ளும் அளவுக்கு தான் ஒன்றும் அடிமுட்டாளல்ல. மகளின் நல்வாழ்வும் பாதுகாப்பும் ஒரு தந்தையை எப்போதும் மகிழ்ச்சிக் கடலில் ஆழ்த்தும் செய்தியே என்பதில் மாற்று கருத்து இருக்கப்போவதில்லை. ஆனால் இது நடைபெற்றாக வேண்டுமே. நடைபெறும், நடைபெறாமல் போகாது. நான் இருக்கிறேன், கவலைப்படாதீர்கள் என்றெல்லாம் வாக்குறுதிகளை அள்ளி வீசி காய் நகர்த்தும் அருமை நண்பர் மதியமைச்சர் பல்லவடி அரையனாரின் ஆறுதல் தரும் வார்த்தைகளை நம்பித்தான் சரி, நடப்பது நன்மையெனில் நடக்கட்டும் என்று வாளாவிருந்தார். இந்த குறுநிலத்தின் இளவரசி அல்ல நான், பேரரசி. பாராளும் வேந்தனின் பட்ட மகிஷியாகும் பேறு பெற்றவள். எனது சுண்டு விரல் அசைவுக்கு இந்த தேசம் கட்டுப்பட்டு நிற்கும் நாள் அதிக தூரத்தில் இல்லை. அழகாலும் அந்தஸ்தாலும் நான நான் அந்த விமலாவை விட உயர்ந்தவள் என்பதை நிரூபித்துக் காட்டுகிறேன் என்றெல்லாம் தம்பட்டம் அடித்துக் கொள்ளும் மகளின் பேச்சில் ஆணவம் கொப்பளித்தாலும் அன்பு மகளல்லவா என்ற பாசம் முன்னிற்க அவளைத் தடுக்கவோ தக்க நல்லுரை கூறி திருத்தவோ முற்படாமல் அவற்றைக் கண்டும் காணாதவராக இருந்துவிட்ட நாட்களை இப்போது தூற்றத் துடிக்கிறது மனது. அவளில் ஆசையை மூட்டியதும் அடங்கா பேராசையாக அதை வளர விட்டதும்தானா இல்லை மகா மந்திரியா என்ற கேள்வி அவ்வப்போது நெஞ்சைக் குடைகிறது. யாரானாலும் இனி அதை பறித்தெறியவோ பட்டுப்போகச் செய்வதோ சுலபமல்ல என்பதும் அவருக்குப் புரிகிறது. நடப்பது எல்லாம் நன்மைக்கே, நாளைய பல்லவத்தின் பாதுகாப்புக்கே என்று தன்னை மட்டுமின்றி சிற்றரசர்கள் அனைவரையும் நம்பச் செய்து அவர்தம் ஆதரவை ஒன்று திரட்டி தமது கருத்தை நிலைநாட்ட முயலும் அரையனாரின் முயற்சிக்கு முன் தம்மால் ஆவது ஒன்றுமில்லை என்பதை அவர் அறிவார். ஆனால் காஞ்சியின் நிலைமையைக் கண்ணால் கண்ட பின்னர்தான் ஆராயாமல் அவசரப்பட்டு அரையனாரின் கருத்துக்கு உடன்பட்டு விட்டோமோ என்னும் ஐயப்பாடு நெஞ்சில் முள்ளாகக் குத்தியது. இது உம் மகளுக்குக் கிடைக்கும் நல்வாழ்வு என்பதைவிட இந்த தேசம் பாதுகாப்பில் திளைப்பதற்கான வழியென்று கருதும் பல்லவத்தின் நலத்துக்காக எதையும் தியாகம் செய்யும் பரம்பரை முத்தரையர் பரம்பரை. அவ்வகையில் இது ஒரு தியாகம் எனக் கூற இயலாவிடினும் மற்றவர்கள் என்ன சொல்வார்களோ என்ற அச்சத்தை விடுத்து மனதார அவளை வாழ்த்து. என்று பல்லவடி அரையனார் தமது மனச்சலனத்தை மாற்ற முயன்றபோது கூறிய வார்த்தைகள் இவை.